பேரானந்தம் 911 நீங்கள் பின்தங்கியிருந்தால் என்ன செய்வது? marsha kuhnley எழுதியது. அறிமுகம். எங்களுக்கு ஒரு பேரானந்த அவசர நிலை உள்ளது. எங்கள் கைகளில் ஒரு பேரானந்த அவசர நிலை உள்ளது. இயேசு தம்மை விசுவாசிக்கிறவர்களை எடுத்துக்கொள்ளும் அல்லது அழைத்துச் செல்லும் நாள் விரைவில் நெருங்குகிறது. நான் இந்த புத்தகம் முழுவதும் விசுவாசிகள் என்று பேரானந்தம் மக்கள் விரைவில் குறிப்பிட. பேரானந்தம் என்பது உடனடி நிகழ்வாகும். அதாவது வேறு எந்த நிகழ்வுகளும் முதலில் நடக்கத் தேவையில்லை. பேரானந்தம் உலகையே மாற்றும் நிகழ்வாக இருக்கும். மேலும் பெரும்பாலான மக்கள் அதற்குத் தயாராக இல்லை என்பதால் நாங்கள் அவசர நிலையில் இருக்கிறோம். இன்று ஆயத்தமில்லாதவர்கள், இயேசுவையோ அல்லது அடிவானத்தில் நடக்கும் சம்பவங்களையோ அறியாதவர்கள், பேரானந்தத்தைப் பற்றி போதிக்காத விசுவாசிகள், பார்க்காத அல்லது கவனிக்காத விசுவாசிகள் என பல வகையினர் இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு அது வரப்போகிறது என்பதை அறிந்த விசுவாசிகள், ஆனால் அதைப் பற்றி ஒரு மோசமான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். பின்னர் நாம் பேரானந்தத்தை கேலி செய்யும் கேலி செய்பவர்கள் உள்ளனர். கேலி செய்பவர்கள் விசுவாசிகளாகவோ அல்லது நம்பாதவர்களாகவோ இருக்கலாம். பேரானந்தம் வரப்போகிறது என்பதை அறிந்த விசுவாசிகளையும், தாங்கள் அக்கறையுள்ளவர்கள் அதைப் பற்றி தெரிந்து கொள்ளவும் இரட்சிக்கப்படவும் பின்தங்கியிருக்கக் கூடாது என்றும் விரும்புகிற விசுவாசிகளைப் பற்றியும் நாம் மறந்துவிடக்கூடாது. நிலநடுக்கம், சூறாவளி மற்றும் சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் ஏற்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் பொதுவாக அந்த நிகழ்வுகளுக்கு தயாராக உள்ளனர். அவர்கள் கையில் அவசரகால பொருட்கள், தங்குமிடம், வெளியேற்றும் திட்டம் மற்றும் பல. ஒரு சூறாவளி உருவாகும்போது வானிலை முன்னறிவிப்பாளர்கள் புயல் எங்கு கரையை கடக்கப் போகிறது மற்றும் அது எவ்வளவு மோசமாக இருக்கும் என்பதை தெரிவிக்கிறது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் தயாராகி வருகின்றனர். அவர்கள் தங்கள் வீடுகளில் ஏறுகிறார்கள், பொருட்களைப் பெறுகிறார்கள், தங்குமிடத்திற்குச் செல்கிறார்கள் அல்லது தேவைப்பட்டால் வெளியேறுகிறார்கள். இதுபோன்ற ஒரு பகுதியில் நீங்கள் வாழ்ந்து ஒரு பேரழிவு வரப்போகிறது என்று முன்கூட்டியே சொல்லப்பட்டிருந்தால் நீங்கள் அதற்குத் தயாராக வேண்டும். ஆயினும் கூட அடிவானத்தில் ஒரு உலகத்தை மாற்றும் நிகழ்வு உள்ளது. அது எந்த நிமிடமும் நிகழலாம் என்று எங்களுக்குத் தெரியும். அதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
நம்மால் முடியும் மற்றும் தயாராக இருக்க வேண்டும். இந்த நிகழ்வை கவனித்து கவனிக்கும்படி தேவன் சொல்லியிருக்கிறார். பேரானந்தத்திற்குப் பிறகு விட்டுச் சென்ற மக்களுக்கு நம்மில் எவரும் நினைத்துப் பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான பயங்கரத்தை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். அது ஒரு நிமிடம் மூழ்கட்டும். இதுவரை நடந்த எந்த இயற்கை பேரழிவும் வரப்போவதை ஒப்பிடாது. அவர்களில் யாரும் இல்லை. நீங்கள் விசுவாசியாக இருந்தால் இயேசுவோடு உறவு கொள்ளாத ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். பேரானந்தம் இந்த அடுத்த நொடி நடந்தால் அந்த நபர் பின்தங்கியிருப்பார். அந்த தருணத்தில் மிகவும் இருண்ட உலகில் ஒரே வெளிச்சமாக இருந்த விசுவாசிகளை கடவுள் அகற்றினார். அந்த நாள் எவ்வளவு இருட்டாக இருக்கும். இப்போது நீங்கள் விரும்பும் நபர்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? நீங்கள் பேரானந்தம் அடைந்ததால் என்ன நடந்தது? அனைவரும் எங்கு காணாமல் போனார்கள் என்பதை அவர்களிடம் சொல்ல அவர்கள் உங்களிடம் இருக்க மாட்டார்கள். உண்மையில் இயேசுவுடன் உண்மையான உறவைக் கொண்டிருந்த எந்த விசுவாசியும் அவர்களிடம் இருக்க மாட்டார்கள். அவர்கள் அனைவரும் போய்விடுவார்கள். நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் எஞ்சியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் இயேசுவை தங்கள் இதயங்களில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லையெனில் அவர்களும் பேரானந்தம் அடைந்திருப்பார்கள். அவர்களில் சிலர் என்ன நடந்தது மற்றும் அவர்கள் ஏன் பின்தங்கியிருக்கிறார்கள் என்பதை உடனடியாக புரிந்து கொள்வார்கள். பெரும்பான்மையானவர்கள் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். எனவே நீங்கள் விரும்பும் நபர்களுக்கு பதில் அளிப்பவர்கள் உண்மையை அறியாதவர்கள், நம்பாதவர்கள் மற்றும் வெளிப்படையாக நம்ப விரும்பாதவர்கள் மட்டுமே பின்தங்கியிருப்பார்கள். உலகத் தலைவர்கள் எல்லாவிதமான பொய்களையும் உமிழ்வார்கள். அதுதான் அவசர நிலை. பின்தங்கிய மக்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். பேரானந்தத்திற்குப் பிறகு என்ன நடந்தது, ஏன் மற்றும் அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான விரைவான பதில்களுக்கு அவர்கள் செல்லக்கூடிய ஒரு ஆதாரம் அவர்களுக்குத் தேவைப்படும். ஆம், அவர்கள் பைபிளில் பதில்களைக் கண்டுபிடிப்பார்கள். ஆனால் அவர்கள் அதை அறிய மாட்டார்கள். அதை அவர்களுக்கு யார் சொல்லப் போகிறார்கள்? பைபிளில் பதில்களைத் தேடும் அளவுக்கு அவர்கள் புத்திசாலியாக இருந்தால் பைபிளை எப்படி வாசிப்பது அல்லது பதில்களை எங்கு தேடுவது என்பது அவர்களுக்குத் தெரியாது. இந்த புத்தகம்தான் பின்தங்கியவர்களுக்கு உதவும். இந்த புத்தகத்தை படிக்கும் ஒவ்வொருவரும் இயேசுவை நம்பி இரட்சிக்கப்படுவார்கள் என்று நம்புகிறோம். எஞ்சியிருக்கும் வாசகர்.
அன்புள்ள வாசகரே, நீங்கள் பின்தங்கியிருப்பதற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். கடவுள் உங்களை நேசிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போது அதுபோல் தெரியவில்லை என்று எனக்குத் தெரியும், ஆனால் அவர் செய்கிறார். உண்மையில் அவர் உங்களை நிபந்தனையின்றி நேசிக்கிறார். உங்கள் கடந்த காலத்தில நீங்கள் என்ன செய்தீர்கள் அல்லது உங்கள் எதிர்காலத்தில் என்ன செய்வீர்கள் என்பது முக்கியமல்ல. அவர் உங்களை பொருட்படுத்தாமல் நேசிக்கிறார். அவன் உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசிக்கிறான். இரட்சிக்கப்படுவதற்கும் பரலோகத்தில் கடவுளுடன் நித்தியத்தை கழிப்பதற்கும் நீங்கள் பேரானந்தம் பெற்றவர்களுடன் மீண்டும் ஒன்றிணைவதற்குமான வாய்ப்பை நீங்கள் தவறவிடவில்லை என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புஸ்தகத்தை உங்களுக்காக எழுத கடவுள் என் இதயத்தில் ஒரு பாரத்தை வைத்தார். உண்மையுள்ள பதில்களை விரைவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆதாரம் உங்களிடம் இருப்பதை அவர் உறுதிப்படுத்த விரும்பினார். ஏனென்றால் உங்கள் தலைவர்கள், ஊடகங்கள், விஞ்ஞானிகள், அறிஞர்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் அனைவராலும் கற்பனை செய்யக்கூடிய ஒவ்வொரு பொய் மற்றும் வஞ்சகத்தால் நீங்கள் வெடிக்கப் போகிறீர்கள். என்ன நடந்தது, ஏன் நடந்தது என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். நீங்கள் அவரை அறிந்து கொள்ளவும் அவர் மீது உங்கள் நம்பிக்கையை வைக்கவும் அவர் விரும்புகிறார். இது மிகவும் தாமதமாக இல்லை, ஆனால் அது மிக விரைவில் இருக்கும். உங்கள் நம்பிக்கை பயணத்தை நீங்கள் தொடங்குவதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் மற்றும் சில கடினமான உண்மைகளை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். இருப்பினும் இந்த ஆதாரத்தை படிப்பதில் நீங்கள் ஒட்டிக்கொண்டால் என்ன நடந்தது என்பதை சமாளிக்கும் திறனுடன் நீங்கள் மறுபுறம் வெளியே வருவீர்கள். மேலும் வரவிருப்பதற்கு நன்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதற்கான தேர்வை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் அப்படிச் செய்தால், நீங்கள் சொர்க்கத்திற்கு வரும்போது அல்லது 1000 ஆண்டு ராஜ்யத்தில் நுழையும்போது என்னை பாருங்கள். உங்கள் கதையையும் நீங்கள் எப்படி ஜெயித்தீர்கள் என்பதையும் கேட்க விரும்புகிறேன். உங்கள் பயணத்தில் கடவுள் உங்களுடன் இருக்கிறார். ஒரு விசுவாசி யார் வாசகர்? அன்புள்ள வாசகரே, ஒரு விசுவாசியாக இந்த அவசர நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. பின் தங்கியவர்களுக்கு நீங்கள் உதவலாம். பேரானந்தத்திற்குப் பிறகு உங்களைத் தேடி வந்தால், நீங்கள் விரும்பும் ஒருவர் கண்டுபிடிக்கும் இடத்தில் இந்த புத்தகத்தையும் பைபிளையும் வைக்கலாம். ஆனால் நீங்கள் இதை படிக்கிறீர்கள் என்றால் பேரானந்தம் இன்னும் நடக்கவில்லை என்று அர்த்தம். இன்னும் சிறப்பாக நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து பேரானந்தம் மற்றும் எதிர்கால நிகழ்வுகளைப் பற்றி உங்களுக்கு கற்பிக்கலாம். இதன் மூலம் நீங்கள் விரும்பும் நபர்களுடன் உரையாடலாம்.
பேரானந்தத்திற்கு முன்பு அவர்கள் இயேசுவை நம்புவார்கள் என்று நம்புகிறோம். அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். நீங்கள் இப்போது செய்யக்கூடிய மற்ற விஷயம் என்னவென்றால், இந்த புத்தகத்தையும் பைபிளையும் குறிப்புகளாக நீங்கள் விரும்பும் நபர்களுக்குக் கொடுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு எனக்கு தெரியும். நான் அவர்களுக்கு ஒரு பேரானந்த உயிர் வாழும் புத்தகத்தை கொடுத்தால் நான் பைத்தியம் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஒருவேளை, ஆனால் அவர்கள் உண்மையை அறிவது மதிப்புக்குரியதாக இருக்கும், இல்லையா? கடவுளின் சத்தியத்தை ஒருவருடன் பகிர்ந்து கொள்ள வெட்கப்படவோ வெட்கப்படவோ வேண்டாம். அந்த உணர்ச்சிகள் சாத்தானின் பயமுறுத்தும் தந்திரங்கள் மட்டுமே. நாங்கள் போரில் இருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் யாரையும் காப்பாற்றுவதை அவர் விரும்பவில்லை. உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள யாருக்கும் தைரியமில்லை என்றால் இன்று நீங்கள் எங்கே இருப்பீர்கள்? உங்களையும் நானும் செய்வது போலவே உண்மையை கற்றுக்கொள்வதற்கும் இயேசுவோடு உறவு கொள்வதற்கும் உதவும் பின் தங்கியிருப்பவர்களுக்கான தகவல்கள் இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறேன். இந்த போரில் என்னுடன் சேர்ந்து சில ஆன்மாக்களை மீட்போம். ஆர்வமுள்ள அல்லது இந்த புத்தகம் கொடுக்கப்பட்ட வாசகர். அன்புள்ள வாசகரே, எனவே நீங்கள் பேரானந்தத்தைப் பற்றி ஆர்வமாக உள்ளீர்கள் மற்றும் அவசர நிலை என்ன அல்லது உங்களைப் பற்றி அக்கறை கொண்ட ஒரு கிறிஸ்தவர் இந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்ததால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்களா? அதை திறந்து உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க நினைத்தீர்களா? நீங்கள் இங்கே இருப்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். பேரானந்தம் நிகழும்போது நீங்கள் பின்தங்கியிருக்க வேண்டியதில்லை என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறேன். தேர்வு இன்னும் உங்களுடையது. பேரானந்தம் எந்த நேரத்திலும் நிகழலாம். எனவே தேர்வு செய்வதை தள்ளிப் போடாதீர்கள். இயேசுவை நம்புவதற்கு ஒரு தேர்வு செய்யாமல் இருப்பது உண்மையில் நம்பாமல் இருப்பதற்கான ஒரு தேர்வாகும். நீங்கள் அவருடன் இருக்கிறீர்கள் அல்லது அவருக்கு எதிராக இருக்கிறீர்கள். நடுநிலை மண்டலம் இல்லை. நீங்கள் இயேசுவை பின்பற்றத் தேர்வு செய்யாவிட்டால், பேரானந்தம் நடந்தால் நீங்கள் பின்தங்கியிருப்பீர்கள். இந்த புத்தகத்தில் நீங்கள் பேரானந்தம், அது ஏன் நடக்கப் போகிறது, அதிலிருந்து நீங்கள் எப்படி காப்பாற்றப்படலாம் என்பதைப் பற்றி அனைத்தையும் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். கடவுள் உங்களை நேசிக்கிறார். அவரை அறியும் உங்கள் தேடலில் உங்களுடன் இருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை இரட்சிக்க அவர் அனுப்பிய இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க நீங்கள் வரவேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த புத்தகத்தை வாசிப்பதற்கான உதவிக்குறிப்புகள்.
இந்த புத்தகத்தை ஒரு பாரம்பரிய புத்தகம் போல அட்டை முதல் அட்டை வரை படிக்கலாம் அல்லது குறிப்பு புத்தகம் போல படித்துவிட்டு நேராக ஆர்வமுள்ள அத்தியாயத்திற்கு செல்லலாம். இருப்பினும் நீங்கள் தவிர்த்துவிட்டு நான் விளக்காத ஒரு சொல் அல்லது கருத்தை நீங்கள் கண்டால் நான் அதை முந்தைய அத்தியாயத்தில் விளக்கியிருக்கலாம். பகுதி 5 உள்ள உள்ளடக்கத்தை உலாவவும் பைபிள் அடிப்படைகள் மற்றும் சொற்களஞ்சியம் அங்கேயும் விரிவாக விளக்கியிருக்க வாய்ப்புகள் அதிகம். நான் ஒரு தனித்துவமான கண்ணோட்டத்துடன் புத்தகத்தை எழுதியுள்ளேன். அதை படிக்கும் நபர் இடதுசாரிகளில் ஒருவர் என்றும் பேரானந்தம் ஏற்கனவே நடந்துவிட்டது என்றும் அனுமானத்துடன் எழுதப்பட்டுள்ளது. பேரானந்தத்திற்கு முன் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து இதை மனதில் கொள்ளுங்கள். நான் இந்த புத்தகத்தில் நிறைய வேதாகமங்களை சேர்த்துள்ளேன். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் உண்மையை அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பேரானந்தம் நடந்த பிறகு நீங்கள் இதை படிக்கிறீர்கள் என்றால் பைபிளை கண்டுபிடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் எதிரியான சாத்தான் நீங்கள் உண்மையைக் கண்டும் காணாதவர்களாகவும் ஏமாற்றப்படவும் விரும்புகிறான். பைபிள்கள் விரைவில் ஒரு அரிதான பொருளாக மாறும். எனவே நான் விளக்கவிருக்கும் இந்த புத்தகத்தில் உண்மையான வேதங்களை சேர்த்துள்ளேன். இந்த புத்தகத்தில் உள்ள வேதக் குறிப்புகள் உலக ஆங்கில பைபிளிலிருந்து வந்தவை, வேறுவிதமாக குறிப்பிடப்படாவிட்டால். பைபிளின் இந்த மொழிபெயர்ப்பு பொதுக்களத்தில் உள்ளது மற்றும் படிக்க இலவசம். இது நவீன ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறது, மேலும் படிக்க எளிதானது. இது 19-0 வெளியிடப்பட்ட பைபிளின் அமெரிக்க தரநிலை பதிப்பை அடிப்படையாகக் கொண்டது. பிப்லியா ஹெப்ரைக்கா ஸ்டட்கார்டென்சியா பழைய ஏற்பாடு மற்றும் கிரேக்க பெரும்பான்மை உரை புதிய ஏற்பாடு. இந்த பைபிளின் இலவச நகலை படிக்க அல்லது பதிவிறக்கம் செய்ய எனது இணையதளம் அல்லது உலக ஆங்கில பைபிள் இணையதளத்தை நீங்கள் பார்வையிடலாம். பேரானந்தம் 911.com, உலக ஆங்கில பைபிள் .org. நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கும்போது நீங்கள் கடவுளுடைய வார்த்தையை நன்றாக புரிந்து கொள்வீர்கள், மேலும் உண்மை உங்களுக்கு வெளிப்படும் என்று எனக்குத் தெரியும். சத்தியத்திற்கான உங்கள் தேடலில் கடவுளின் வார்த்தையை நீங்களே கண்டுபிடித்துப் படிக்கவும், நான் உங்களுக்குச் சொன்ன அனைத்தையும் சோதிக்கவும் உங்களை ஊக்குவிக்கிறேன். நான் கீழே சேர்த்த வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை சந்தித்தபோது பெரியன்ஸ் செய்ததை நீங்கள் பார்ப்பீர்கள். தங்களுக்கு கற்பிக்கப்படுவது முறையானதா என்பதை உறுதிப்படுத்த அவர்கள் கடவுளுடைய வார்த்தையை தாங்களே ஆராய்ந்தார்கள்.
சகோதரர்கள் உடனடியாக பவுலையும் சீலாவையும் இரவில் பெரோயாவுக்கு அனுப்பினர். அவர்கள் வந்ததும் யூத ஜெப ஆலயத்திற்குச் சென்றார்கள். தெசலோனிக்கேயாவில் இருந்தவர்களை விட இவர்கள் மிகவும் உன்னதமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் மனதளவில் ஏற்றுக்கொண்டார்கள். இவைகள் அப்படியா என்று தினமும் வேதவசனங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். செயல்கள் 17:10-11. நான் சேர்த்த ஒவ்வொரு வேதாகமத்திற்கும் பிறகு செயல்கள் 17:10-11 வரையிலான அடைப்புக்குறிக்குள் எங்கிருந்து வந்தது என்பதற்கான குறிப்பை நீங்கள் காண்பீர்கள். அதாவது பைபிள் அப்போஸ்தலர் புத்தகம் அத்தியாயம் 17வது வசனங்கள் 10 மற்றும் 11 வசனங்கள். எல்லா பைபிள்களிலும் புத்தகங்கள் தெளிவாக லேபிளிடப்பட்டு அத்தியாயங்கள் மற்றும் வசனங்கள் தெளிவாக எண்ணப்பட்டிருக்கும். சில சமயங்களில் இந்த புத்தகத்தில் செயல்கள் 17:10-11 புதிய சர்வதேச பதிப்பு போன்ற கூடுதல் விளக்கத்துடன் கூடிய வேதக் குறிப்புகளைக் காண்பீர்கள். கூடுதல் புதிய சர்வதேச பதிப்பு வேதாகமத்திலிருந்து வந்த பைபிள் பதிப்பை குறிக்கிறது. உலக ஆங்கில பைபிளுக்கு பதிலாக நான் புதிய சர்வதேச பதிப்பை பயன்படுத்தினேன். குறிப்பிட்ட மொழிபெயர்ப்பின் சொல் தேர்வு மற்றும் இலக்கணத்தை நான் விரும்புவதால் பொதுவாக இதைச் செய்தேன். நீங்கள் புரிந்து கொள்வது எளிதாக இருக்கும் என்று எனக்குத் தெரியும். நீங்கள் இதற்கு முன்பு பைபிளை படிக்கவில்லை என்றால் 27வது அத்தியாயத்தைப் பாருங்கள். பைபிளை எப்படி வாசிப்பது? நீங்கள் தொடர்ந்து படிக்கும் முன் கடவுளிடம் ஒரு எளிய பிரார்த்தனையைச் சொல்ல பரிந்துரைக்கிறேன். இந்த பகுதியின் முடிவில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரார்த்தனையைச் சேர்த்துள்ளேன். நீங்கள் முதலில் ஜெபிக்க வேண்டும், ஏனென்றால் தற்போது இந்த உலகத்தின் கடவுளாக இருக்கும் சாத்தான் இந்த புஸ்தகத்தை நீங்கள் படிக்கவோ அல்லது அதில் உள்ள எதையும் புரிந்து கொள்ளவோ விரும்பவில்லை. அவர் உங்களை குருடாக்கிவிட்டார். இதை முறியடிக்க உங்களுக்கு கடவுளின் உதவி தேவை. கடவுளின் சாயலான கிறிஸ்துவின் மகிமையின் நற்செய்தியின் ஒளி அவர்கள் மீது விடக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்தின் கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் மனதை குருடாக்கினார். 2 கொரிந்தியர் 4:4. கீழேயுள்ள இந்த ஜெபம் நீங்கள் உண்மையை கற்றுக்கொள்வதில் தீவிரமாக உள்ளீர்கள் என்றும் வெற்றி பெற அவருடைய உதவி தேவை என்றும் கடவுளிடம் சொல்லும்.
இப்போது ஒரு பிரார்த்தனை என்பது கடவுளிடம் பேசுவதுதான். நீங்கள் சத்தமாக அல்லது அமைதியாக பிரார்த்தனை செய்யலாம். நீங்கள் விரும்பும் எதையும். நீங்கள் உண்மையான இதயத்துடன் கடவுளை அணுகும்போது பிரார்த்தனை மிகவும் சக்தி வாய்ந்தது. அவர் உங்களுக்கு செவிசாய்த்து பதிலளிப்பார். கடவுளே, இந்த புத்தகத்திலும் குறிப்பாக பைபிள் வசனங்களிலும் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை படிக்கவும் புரிந்து கொள்ளவும் எனக்கு உதவுமாறு நான் ஜெபிக்கிறேன். உண்மையை கற்கத் திறந்த இதயத்துடன் நான் உங்களிடம் வருகிறேன். நான் கேட்க கடினமாக இருக்கும் உண்மைகளை நான் எதிர்கொள்வதால் உங்கள் அன்பையும் ஆறுதலையும் கேட்டுக்கொள்கிறேன்.